பெரம்பலூரில் லஞ்ச வழக்கில் கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் இருந்து தப்பியோடிய துணை வட்டாட்சியரை மாவட்ட ஆட்சியர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார். பெரம்பலூரில் புதிய பேருந்து நிலையம் அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நிகழ்ச்சி நடத்த தடையில்லா சான்று வழங்க 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக துணை வட்டாட்சியர் பழனியப்பன் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். அவருக்கு அப்போது நெஞ்சுவலி ஏற்பட்டதால் போலீசார் அரசு மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் இருந்து மறுநாள் பழனியப்பன் தப்பியோடி விட்டதால் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் துணை வட்டாட்சியர் பழனியப்பனை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கற்பகம் உத்தரவிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.